ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருசியான சத்தான ஒரு ரெசிபி வேணும், அதுவும் சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆரியம், கம்பு, சோளம் எல்லாம் சேர்த்து செஞ்ச ஒரு Multigrain முருங்கைக்கீரை அடை ரெசிபி என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாமா? ஆரியம் 1/2 கிலோ, கம்பு 1/2 கிலோ, சோளம் 1/2 கிலோ, மொத்தம் மூணு சேர்ந்து 1.5 கிலோ வந்துடுச்சிங்களா? இதுக்கு ஈக்குவலாக கோதுமை சேர்த்துக்கணும். 1.5 கிலோ அளவுக்கு கோதுமை. அப்போ மொத்தமாக எனக்கு 3 கிலோ அளவுக்கு வந்திருக்கு. 3 கிலோ அளவுக்கு மாவு அரைக்க போகிறேன். இதோட பேசிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரியம், கம்பு, சோளம் இது மூணும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக கோதுமையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டான அடை இருக்கும். உங்களுக்கு ரஃப்பாக இல்லாமல் நல்ல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுதான் விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நல்லா நான் கழுவி வெயிலில் வந்து எல்லா ஆரியம், கம்பு, சோளத்தை எல்லாம் காய வச்சு மிஷினில் கொடுத்து கோதுமை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை இப்போ ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். இந்த Multigrain அடை ரெசிபி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு ஹெல்த்தியான உணவாக இருக்குங்க. நீங்கள் காலையில் அதுவும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குச்சி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இந்த முருங்கைக்கீரை இலைகளையும் Multigrain கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 2 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் நல்லா நிறைய தாராளமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அடைக்கு. கொத்தமல்லியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும் பாருங்களேன். உங்களுக்கு பார்க்கும்போதே இந்த அடை சாப்பிட எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்குங்க இந்த அடை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு இலகுவாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப டைட்டாக இருக்க வேணாம், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி நல்லா தண்ணி தெளித்து பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. கையில் அதே சமயம் ஒட்டக்கூடாது மாவு, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியாக பார்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா மாவு காயாமலும் இருக்கும், தட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி தட்டுறதுங்கிறதுக்கு நான் 2 மெத்தட் உங்களுக்கு காட்டுறேன். வாழை இலையில் எப்படி தட்டுறதுங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல் ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் வந்து போலின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒப்புட்டு ஷீட்டு, ஒப்புட்டு தட்டுறதுக்கான ஷீட்டு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. என்கிட்ட எப்பயுமே இந்த ஷீட் நான் வச்சுருப்பேன். அந்த ஷீட்டில் இப்போ எப்படி அடை தட்டுறதுன்னு பார்க்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு கையில் ஒட்டாத படிக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த மாவை ஒரு பால் சைஸில் எடுத்து கையிலேயே இந்த மாதிரி தட்டி தோசைக்கல்லில் கமுத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரொட்டியானது தோசைக்கல்லில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
இந்த மாதிரி பண்ணும்போது பிகினராக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிலருக்கு வந்து ரொட்டி தட்டும் போது ரொம்ப மொத்தமாக வரும், அதே சமயம் கல்லில் ஒட்டிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஒப்புட்டு ஷீட்டில் தட்டும்போது வராது. பிகினர் கூட ரொம்ப அழகாக சன்னமாக ரொட்டி தட்டி எடுத்துட முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு ரெசிஸ்டன்ட் சீட்டு தான். சூடு பட்டாலும் கொஞ்சம் கூட உங்களுக்கு உருகாது. நல்ல குவாலிட்டியான ஷீட்டு தான் இது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இப்போ ரொட்டி எடுத்துட வேண்டியதான். வாழை இலையிலையும் அதே சேம் மெத்தடு தான். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு பால் சைஸ்க்கு மாவு எடுத்து இந்த மாதிரி சன்னமாக தட்டிட்டு அதை அப்படியே தோசைக்கல்லில் கமுத்தி போட்டோம்னா நம்மளோட அடை தோசைக்கல்லுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நான்ஸ்டிக் தவா, இரும்பு கல், இண்டாலியம் கல் எதில் வேணாலும் நீங்கள் இந்த அடை சுடலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வரும், ஒட்டாது, நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். இங்கே பெங்களூர் வந்தீங்கன்னா லன்ச்சு டைமில் நீங்கள் ரோட்டு கடையிலேருந்து ரெஸ்டாரண்ட் வரைக்கும் எங்கே போனீங்கன்னாலும் களி உருண்டை கட்டாயமாக கிடைக்கும். அதே போல் ஆரிய ரொட்டி, கம்பு ரொட்டி, சோள ரொட்டி இது எல்லாமே தனித்தனியாக மாவு பிசைஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பல்லியா அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு கொடுப்பாங்க. அந்த குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, சொரக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைல் Multigrain முருங்கைக்கீரை அடை கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் லஞ்சுக்கு இதை பண்ணியிருந்தேன். தயிர் கூட வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கம் போல் ஹெல்த்தியாக சமைங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க.
இன்னைக்கு ஒரு போட்டி, எல்லாரும் வாங்க.
இது என்னது? முருங்கைக்கீரை அடை. என்னது?
முருங்கைக்கீரை அடை. இது அம்மா செஞ்ச அடை சூப்பரா இருக்குது.
இப்படி.